இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு அன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு குழம்பு தான். அதாவது கிராமத்தில் பொரிச்ச குழம்புன்னு வைப்பாங்க. அந்த பொரிச்ச குழம்பு தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். Vendakkai thengai paal poricha Kulambu. வெண்டைக்காயை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தேங்காய் பால் எடுத்து அந்த குழம்பு செய்வோம். இந்த குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸோடையும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி களி இந்த மாதிரி கிண்டும் போது களி, அதாவது கேழ்வரகு மாவு களி, கம்மங்களி இந்த மாதிரி செய்யும் போதும் நல்லா தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் பாலை வந்து ஊற்றி நம்ம வெண்டைக்காயில் ஊறும் போது அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டு, அந்த ஒரு புளியோட டேஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கும்போது குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிராமத்தில் வந்து இந்த குழம்பை வந்து வச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு அன்னைக்கு ஒரு 3 நாள் 4 நாள் வரைக்கும் கூட அப்படியே நல்லா திக்காக அப்படியே மண் சட்டியில் அப்படியே சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சு சாப்பிடுவாங்க. இந்த குழம்பை வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த வெண்டைக்காய் பொரிச்ச குழம்பு செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு 2 தேங்காய் பத்தை எடுத்து இதில் வந்து ஃபஸ்ட்டு பால் நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். திருப்பி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ரெண்டாவது பால் எடுத்து தனியாக வச்சிடலாம். இதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த வெண்டைக்காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் இப்படி இந்த மாதிரி சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கலாம். கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் இதை மட்டும் உரித்து வச்சுட்டு இந்த வெண்டைக்காயை வந்து ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துடலாம். இந்த வெண்டைக்காய் பொரிக்கிறதுக்கு நான் வந்து கடலெண்ணெய் தான் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யணும்னாலும் செய்யலாம், கடலெண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும்னாலும் நல்லெண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும்னாலும் எப்படினாலும் இது பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயில் பொரிக்கும் போதும் வாசனை நல்லா தான் இருக்கும். இதை வந்து நான் எதுவுமே போடல, வெட்டி வச்சதை அப்படியே அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துட்டேன். ஒரு 2 ட்ரிப்பாக நான் போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்படியே கிளறி கிளறி விட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக அப்படியே வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் சுருங்கி லைட்டாக கலர் மாதிரி வரணும். இந்த வெண்டைக்காய் வந்து இந்த அளவுக்கு லைட்டாக செவந்து அப்படி வரும்போது இந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம வெண்டைக்காயை வெளியில் எடுத்துடலாம். நான் 2 ட்ரிப்பாக நான் ஒரு ட்ரிப்பு எடுத்துட்டேன். இது ரெண்டாவது ட்ரிப்பும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அந்த எண்ணெயிலேயே கொஞ்சத்தை வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ ஒரு 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெந்தயம், இந்த மூணுத்தையுமே உள்ளே சேர்த்துட்றேன். அது நல்லா வெடிக்கட்டும். இதோட சின்ன வெங்காயமும் பூண்டும் உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா லைட்டாக செவந்து வர்ற மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இந்த பூண்டு வெங்காயமும் இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் செவந்து வந்த உடனே இப்போ ஒரே ஒரு தக்காளி, நான் பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளியாக கூட எடுத்துக்கோங்க. இதோட ஒரு குத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த குழம்புக்கு தகுந்த உப்பையும் உள்ளே சேர்த்துட்டேன். இப்போ தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு நல்லா கொலைய வதங்கி வரட்டும்.
இந்த தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி குழைய வேக வச்சு எடுத்துடணும். இதோட ஒரு 2.5 ஸ்பூன் வந்து குழம்பு தூளாக போட்டிருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நீங்கள் குழம்பு தூளாக இல்லை அப்படின்னம்னா ஒரு 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் 1.5 ஸ்பூன் கிட்ட மல்லித்தூளும் தனியாக வேணால் அப்படி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இப்படி அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு இப்படி ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம ரெண்டாவதாக எடுத்து வச்ச பால் இருக்குல்ல, அந்த ரெண்டாவதாக எடுத்து வச்ச பாலை வந்து நான் உள்ளே சேர்த்துறேன். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து புளியை வந்து கரைச்சி எடுத்துக்க 2 தடவை கரைச்சி எடுத்து அது உள்ளே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இந்த புளி தண்ணி எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். மசாலா வாடை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். இந்த குழம்பு வந்து நல்லா திக்காகி நல்லா கொதித்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம வந்து வெண்டைக்காயை பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெண்டைக்காயை பொரிச்சு வச்ச வெண்டைக்காயை வந்து உள்ளே சேர்த்துருவோம். இந்த வெண்டைக்காயை பொரித்து போட்டுட்டு நம்ம தேங்காய் பால்லேயே செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அது அந்த குழம்பு வந்து நல்லா திக்காக தான் வைக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது. இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த பாலையும் உள்ளே சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு எடுத்த பால் வந்து நல்லா திக்காக இருக்கும். அதை வந்து அப்படியே உள்ளே சேர்த்துருவோம். இந்த வெண்டைக்காய் வந்து பால்லையே கொஞ்சம் நேரம் லைட்டாக அடுப்பை வந்து மீடியமாக வச்சு கொஞ்சம் நேரம் கொதிச்சு வரட்டும். அந்த பால் வந்து நல்ல தேங்காய் பால் வந்து அந்த வெண்டைக்காயில் ஊறும் போது அந்த வெண்டைக்காய் எடுத்து சாப்பிடும்போது அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருவோம். இந்த Vendakkai thengai paal poricha Kulambu ready ஆயிடுச்சு. இதில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வெண்டைக்காய் தேங்காய் பால் ஊற்றி பொரிச்ச குழம்பு செஞ்சாச்சு. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த பொரிச்ச குழம்புக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறதே இந்த வெண்டைக்காயை வந்து எண்ணெயில் பொரிக்கிறோம் இல்லையா, அது ரொம்ப மணமாக இருக்கும். அந்த பொரிச்சிட்டு நம்ம அந்த குழம்பு வைக்கும்போது அதோடைய வாசனையே, அந்த குழம்போட வாசனையே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பாலில் வந்து இந்த வெண்டைக்காய் வந்து ஊறும் போது டேஸ்ட் வந்து ஒரு மறுநாள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.